அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது இந்த மதிய டைமில் எங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? அதாவது நல்லா வெயில் தான். வெயிலாக இருந்தாலும் போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போய் தான் ஆகணும். ஏகப்பட்ட வெக்க தான், பரப்படவே முடியலை. ஆனாலும் பாருங்கள், எங்கள் வீட்டில் ரெண்டாவது உள்ள வந்து செமையாக மேக்கப் போட்டுட்ருக்காங்க. நம்ம இப்போ போகிற இடத்துக்கு இவ்வளோ மேக்கப் போடணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் அங்கே மேக்கப்பை பாருங்கள், ஐலைனர்லாம் வாங்கி எப்படி தான் போட்டு படித்தாங்களோ தெரியாது. நம் நானே இது வரைக்கும் கண்மையெல்லாம் யூஸ் பண்ணது கிடையாது, எனக்கு போடவும் தெரியாது. ஆனால் அவங்க எப்படியோ அழகாக எல்லாம் போட்டு நல்லா மேக்கப் பண்ணி லிப்டிக்லாம் போட்டு எடுத்து சூப்பராக மேக்கப் பண்ணிடுவாங்க. வீட்டுக்குள்ளே வந்து ரெண்டு ஃபேன் ஓடுது. ரெண்டு ஃபேன் ஓடின பிறகும் வெக்க பரப்பிட முடியாது. அதான் சீக்கிரத்தில் இனி அடுத்த பிளான் வந்து A C வாங்குகிற பிளான் தான். சீக்கிரத்தில் A C வாங்கலான்னு இருக்கிற பாருங்கள். இப்படியாவது போய் நின்னா காற்று வராதா அப்படின்னு சொல்லிட்டு மேலே அந்த ஃபேனு கிட்ட முகத்தை வச்சுட்டு போய் நிற்கிறேன். ஆன பிறகுமே வெக்கையாக தான் இருந்து எப்படியோ எல்லாரும் சொல்கிறாங்க, பைக்கில் போகாதீங்கக்கா, காரில் போங்க, பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது காரில் போங்க. என்னோட என்னோடய பிள்ளைங்களுக்கு என்னென்னா காரில் போகிறது வந்து செட் ஆகாது. அவங்களுக்கு வந்து வாமிட், தலை சுற்றெல்லாம் காரில் ஏறினாலும் தலை சுற்று வந்துடும். பாருங்கள், காரில் இப்போ தான் நாங்கள் ஏறி இருக்கோம். ஏறினோடனே ரெண்டு வாரம் நல்லா தூங்கியாச்சு. அதனால தான் நாங்கள் காரில் போகிறது கிடையாது. காரில் போனால் எந்த இடத்தையுமே பார்க்கவே மாட்டாங்க. பைக்கில் போனால் நல்லா பார்ப்பாங்க, எங்கேயாச்சும் சுற்றி பார்ப்பாங்க. காரில் போகிறதுனால அந்த பிள்ளைங்க எந்த இடமே பார்க்காது. போனோடனே கார்லேயே தூங்கிடுவாங்க. அதுக்காக தான் பைக்கில் போகிறது நாங்கள். சரி, போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா மழை, ரொம்ப மழையில இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக மழை. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி மழை பெய்யும்போது நிஜமாவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் கூலாகவே இருந்துச்சு. பார்ப்போம், இனி இன்றைக்கும் மழை வந்து இருட்டிட்டு தான் இருக்குது. மழை பெய்யுதான்னு பார்ப்போம்.